வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து பயனுள்ளதாக இருக்க போது, அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுற வீடியோஸ், யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரகசியமான விஷயம். இது வந்து பலருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், பலருக்கு வந்து தெரியாமலும் இருக்கும். இந்த ஒரு விஷயம் வந்து என்னன்னு பார்த்திங்கன்னா, பிரியாணி இலை இருக்கு இல்லையா, பிரியாணி இலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பண கஷ்டங்களாக எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளோட கஷ்டங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து சரி பண்ணி கொடுக்கும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பண கஷ்டங்கள், அதாவது கடன் பிரச்சனை, வருமானம் வந்து உயர்த்தி வந்து வரணும், அதாவது இன்க்ரிமெண்ட் வந்து நினச்ச அமௌண்ட் வந்து இன்க்ரிமெண்ட் வந்து வரணும் அப்படின்னாலும் சரி, இல்லை வந்து உங்களோட தொழில் வந்து நல்லா வந்து வளர்ச்சி அடையணும், தொழில் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னாலும் சரி, உங்களோட கஷ்டங்கள் எல்லாமே வந்து போகணும், எல்லா கஷ்டங்களும் வந்து குறையணும் அப்படின்னாலும் சரி, இல்லை வந்து படிப்பில் வந்து நல்லா படித்து படிப்பு வந்து நல்லா வரணும் அப்படின்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு பிரியாணி இலையை வந்து எடுத்துக்கணும். அந்த பிரியாணி இலையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பச்சை கலர் மார்க்கர் இருக்கு இல்லையா, அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பச்சை கலர் மார்க்கரை வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து எது என்ன உங்களுக்கு வந்து நீங்கள் நினைக்கிறீங்க, என்ன வந்து நடந்தால் நீங்கள் வந்து நல்லது வந்து உங்களுக்கு நடக்கும், உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் எழுதணும். மற்றபடி வந்து தீயதெல்லாம் வந்து நீங்கள் எழுதக்கூடாது. தீய விஷயங்கள் அந்த மாதிரிலாம் நீங்கள் எழுதக்கூடாது. எது வந்து நியாயமான கோரிக்கைகள் வந்து இருக்கு இல்லையா, அந்த நியாயமான கோரிக்கைகளை வந்து எழுதணும். அப்புறம் வந்து எழுதி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை வந்து பூஜை அறையில் வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து சாமி கும்பிட்ருங்க. நீங்கள் வந்து என்ன வேண்டியிருக்கீங்க அப்படின்னு நியாயமான கோரிக்கைகளை வந்து நீங்கள் எழுதியிருப்பீங்கள்ல, அதுக்காக வந்து நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க கடவுள்கிட்ட. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரியாணி இலையை வந்து நீங்கள் வந்து எங்கே வந்து பணம் வைப்பீங்களோ அங்கே வந்து வச்சுருங்க. நீங்கள் வந்து எங்கே வந்து ரெகுலராக வந்து பணம் வந்து வைப்பீங்க அப்படி இருக்கோ அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த விஷயத்த வந்து முடிந்தவரை வெள்ளிக்கிழமை வந்து பண்ணுற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு விஷயமும் வந்து மங்களகரமாக இருக்கும். அதனால வந்து வெள்ளிக்கிழமை வந்து பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மாதத்தின் முதல் நாள் வந்து வருது இல்லையா, தமிழ் மாதத்தில் வந்து முதல் நாள் வருது இல்லையா, அந்த நாள் வந்து பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஆங்கில மாதத்தில் வரக்கூடிய அந்த முதல் நாள் இருக்கு இல்லையா, அந்த நாள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அமாவாசை திதி வந்து முடிந்து 2 மணி நேரத்திற்குள் வந்து நீங்கள் வந்து இதை பண்ணும்போது பலன் வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். அப்படி இல்லை அமாவாசையும் நீங்கள் வந்து விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி திதி வந்து முடிந்த 2 மணி நேரத்திற்குள் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணலாம். ஏன்னா வந்து அந்த நேரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் வந்து சக்தி வாய்ந்த நேரங்கள். அந்த நேரத்தில் வந்து பண்ணும்போது அதுக்கான பலன் வந்து அதிகமாக கிடச்சிட்ருக்கும். நீங்கள் வந்து உண்மையாகவே வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு விடிவு காலம் வந்து பிறக்கணும் அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி விஷயத்தை வந்து பண்ணலாம். இதுக்கு வந்து அதிகமாக வந்து செலவும் ஆக போகிறதில்ல, எந்த ஒரு உடல் உழைப்பும் வந்து அதிகமாக வந்து இல்லை. இது வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயம். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து பலன் கிடைக்க வாய்ப்புகள் வந்து மிகவும் வந்து அதிகமாக வந்து இருந்துகிட்ருக்கு. அதனால் வந்து முடிந்த வரை வந்து இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து மாதவிடாய் காலங்களில் வந்து பண்ண வேணாம். இது வந்து சுத்தமாக இருக்க நாட்களில் வந்து இதை வந்து நீங்கள் பண்ணலாம். பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட வேண்டுதல் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து பத்திரமா வந்து உங்கள் பணம் வைக்கிற இடத்துல வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட வேண்டுதல் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து பணம் வந்து கிடச்சிரும் இல்லையா? கிடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன விஷயம் வந்து வேணுமோ அது வந்து நடந்ததுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எரிக்கணும். தீயில் வந்து எரிச்சிட்டு அதை வந்து அந்த சாம்பலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டு வாசலில் நின்றுக்கிட்டு, உங்கள் வீட்டோட வாசல் இருக்கு இல்லையா, அங்கே வந்து நின்றுட்டு உங்களோட வீடை பார்த்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஊதி விடணும். அப்போம்போது பார்த்திங்கன்னா உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே வந்து போயிடும். உங்கள் வீடு வந்து நல்லா வந்து நன்மையே வந்து நிறைஞ்சிருக்கும். இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணும்போது பலன் வந்து அதிகமாக வந்து இருந்துகிட்ருக்கும். நம்மளோட சேனலில் வீடியோஸ் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து இருக்குது. நீங்கள் வந்து டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விஷயம் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களோட கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.